ஒரு அமைச்சர் நிதியமைச்சர் படிக்கிறார்கள் சட்டசபையில் நாற்பத்தி ஆயிரம் கோடிக்கு விற்கிற டாஸ் மார்க்கை ஐம்பதனாயிரம் கோடியாக உயர்த்துவதற்கு நாங்கள் திட்டங்கள் தீட்டி உள்ளோம் எப்படி நாற்பத்தி ஆயிரம் பேரை தாலி ஆகிறதுக்கே முயற்சிக்கிறோம் என்ன பொருளாதார மேதைகள் வல்லுநர்கள் கூடிய திட்டம் பாலின் சந்தை மதிப்பு ஒன்பது லட்சம் கோடி வாங்க ஓடி ஆவின் பால் விற்கிறாய் ஆ எங்க பதிலங்க எத்தனை முறை கேட்கிறேன் மாட்டு பால் விற்கிற அரசு மாடங்க மாடங்க ஒரு காலம் வரும் நான் மாடு வளர்ப்பேன் அரசு பணி ஆடு வளர்ப்பேன் அரசு பணி மீன் பிடிப்பேன் நானே பிடிப்பேன் என்னை எவன் தொடரான்னு பாக்குறேன் சிங்கள நான் மீன்பிடி அந்த வேலையை அரசு பணியா மாற்றி என் மக்களுக்கு நானே படகு படகு நான் வாங்கி கொடுப்பேன் ஒரு கோடியா இந்த இது ரெண்டு கோடி வருதா மூணு கோடியா போ மீனை பிடிச்சி நீ என்ன சம்பளத்தை வாங்கிக்கலாம் என்ன என்ன வேணும் போ மீன் பிடிக்கிற சந்தை வாழ்விடத்துல கட்டி கொடுப்பேன் இந்த மாதிரி தூக்கி அங்க கொண்டு போ இங்க போ சீட்டின் கொண்டே விருவேன் ஏன் என் நாலாவது தாய்க்குடி பரதவர்கள் நீ மீன் பிடிக்கிறனால காரண பெயர் மீனவங்கிற அவன் குடி பெயர் பரதவன் ஆதிக்குடி நான் குறவன் இரண்டாவது குடி நான் கோன் மூணாவது குடி நான் வேளாளர் நாலாவது குடி பரதவர் இதான் என் தாய்க்குடி இதுல தான்டா உலகம் போய் கேட்டு பார்த்துக்க ஆய்வு செஞ்சு பாத்துக்க எல்லா பயிரும் இருந்து வந்தவன் தான் நான் வேளாண்மை எப்படி அரசு அரசு பணியா மாற்றுவனோ அப்படி மீன் பிடித்தலேயே அரசு பணியா மாத்திடுவேன் நானே மருதம் அங்காடி குறிஞ்சி அங்காடி நெய்தல் அங்காடினு போட்டு கடையை போட்டு நானே விற்பேன் இதெல்லாம் போடுறீங்கள அது மாதிரி தம்பி தம்பி சொல்லுங்கம்மா வணக்கம் நெய்தல் அங்காடி சொல்லுங்கம்மா அப்பா நல்ல அழகா நல்ல மீனமா ஒன்றரை கிலோப்பா விருந்தாடி சரிங்கம்மா முகவரி சொல்லுங்கம்மா ஆ சரிங்கம்மா வெட்டி அழகா அப்படி எங்கால் போட்டு அழகாக கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவான் யாருவே கவர்மெண்ட் எம்ப்ளாய் கவர்மெண்ட் எம்ப்ளாய் கவர்மெண்ட் எம்ப்ளாய் நீ ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும்னு சொன்ன மோடி எப்படி கொடுப்பீங்க எப்படி கொடுப்பீங்க உன்ட்ட ஃப்ளைட்டில் சொந்தமா அதில் வேலை செஞ்சுருப்பான் தொடர் வேண்டி இருந்துச்சு அதையும் கொடுத்துட்டேன் எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்டு எப்படி இப்போ ராணுவ வீரன்லாம் நம்மால் நினச்சிட்டு இருக்கியா கவர்மெண்ட்டுன்னு நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு ஏ நான் ஒரு கேள்வி கேட்குறேன் துப்பாக்கி ஆட்டை வாங்கின பீரங்கி ஆட்ட வாங்கின பிரான்ஸ் பீரங்கி துப்பாக்கி ரஷ்யாட்ட இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொன்றா வாங்கி யாரோட சண்டை ஓட்டின் காப்பாற்ற போகிற பேச மாட்ட கச்சத்தீவை திருப்பி எடுப்பேன் தேர்தல் நேரத்தில் வீரமா பேசுற நீங்க அருணாச்சல பிரதேசத்துல பதினோரு மாவட்டங்களுக்கு சிரிக்காத பதினோரு மாவட்டத்திற்கு மேலே பல மலைகளுக்கு பேர் வச்சு சீனாவில் பேர் வச்சு முப்பது இடத்துக்கு மேலே அவன் போர்டு வச்சு போயிட்டான் பழகி வச்சுட்டு போயிட்டான் சீனா அருணாச்சல பிரதேசத்திலிருந்து சீனாவுக்கு வர்றதுக்கு யாருக்கும் பாஸ்போர்ட் விசா தேவையில்லை ஓ நாடு அருணாச்சலம் ஏ நாடு வாங்கிட்டான் ஏன் அந்த வாய்ஸ் வாய்ஸ் ஒண்ணுங்க ஏன் அமைதியா இருக்கிய ஆசாத் காஷ்மீரை மீட்போம் ஆஸ் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்போம் கச்சத்தை மீட்போம் அருணாச்சல பிரதேச ஒரு தடவை சொல்லுங்களேன் ஏன் உண்மையிலேயே ராணுவம் வச்சிருக்க நீ ஆள் இப்படி யோச்சு பாரு ராணுவ வீரன் எல்லையில் கழுத்தறுத்து கொலை செய்தி வந்ததுல அப்ப அம்மா சுஷ்மா ராஜ் சிவராஜ் பாதுகாப்பு துறை அமைச்சு கழுத்தறு கையில துப்பாக்கி இருக்கும்ல ஏன் துப்பாக்கி இருந்தது ஒரு பெட்டி இருந்தது அதுல தோட்டம் இல்ல அவன் அது எதிரி வந்தான் தாக்குது தாக்குதல் சும்மா நின்று துப்பாக்கி வச்சு எதுக்கடா ஒரு தோட்டா வச்சு கழுத்தறுத்து போட்டு போயிட்டான் எவனாவது மறுத்துறா இப்படி நான் இறங்கி அறுநூறு பேர் சொல்லிருப்பா யதார்த்தத்தை புரிஞ்சுக்க இதுதான் உண்மை இந்த நாட்டை காக்கணும் நாட்டு மக்களை பாதுகாக்க நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நாமளே வலிமை மிக்க அரசியலா மாறிடணும் மாசத்து சொல்றாமார் மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவும் இல்லை என்றான் அப்ப மக்களுக்கான படையாக நீ மாறு கருவி ஏந்தாத கருத்தியல் புரட்சி படை ஆயுதம் ஏந்தாத அறிவாயுதம் படை சீருடை அணியாத துப்பாக்கி தூக்காத மக்கள் ராணுவமாக தமிழ் தேசியன மக்கள் மாறணும் இல்லைன்னா முடிஞ்சிடும் ஒன்றரை கோடி இந்தியன் மறுபடி பிஜேபி இருந்தால் ஒன்றரை கோடி இந்தியன் மூணு கோடி நாங்கள் வன்னியர் பெரிய சாதி கவுண்டர் பெரிய சாதி தேவர் பெரிய சாதினா அவன் தூக்கி போட்டு ஒரே மீதியா மீச்சு போயிட்டே இருப்பான் மூணு கோடி பேர் வந்துவிட்டால் அவன் இடத்திலே அவனுக்கு வாழ்க்கை கொடு வாழ இடம் கொடு அவனுக்கு வேலை கொடு ஆனால் வாக்குரிமை கொடுத்தாய் அரசியல் அவன்கிட்ட போகும் அதிகார அவன்கிட்ட போகும் நீ நிலமற்ற அடிமையாவாய் அடித்து விரட்டப்படுவாய் இது நடக்கும் உலகங்கள் இதான் நடந்திருக்கு ஈழத்துல நமக்கு நடந்திருக்கு நாளைக்கு இங்கே நடக்கும் எச்சரிச்சுக்க தான் என்னால சொல்ல முடியும் என் மேல நம்பிக்கை இருந்தா எனக்கு ஓட்டு போடு இல்லைன்னா என்னை விட்டு நான் வந்து இந்த ஊர் எல்லையில் நின்று ஐயனார் மாறி பெரிய அருவாலோட நின்று என் மண்ணை மக்களை பாதுகாப்பேன் என்கிற நம்பிக்கை இருந்தால் என் தலைவன் பிரபாகரன் இருக்கிற வரை சீனா உள்ள வந்தானா யாராவது சொல்லு வந்தானா இலங்கைக்குள்ள அப்போ என் மீனவன் தொட்டானா சிங்களன் இல்ல அப்போ எல்லை சாமி மாறி இருந்து காத்தவண்டா என் தலைவன் பிரபாகரன் ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் காட்டை எல்லை சாமி போல காவல்காரன என்று காத்தவண்டா எங்கள் பிரபாகரன் இனக்காவலன் என்று நாங்கள் அழைப்பதற்கு காரணம் அப்படி உங்கள் மகன் இந்த நிலத்தை நிலத்தின் வளத்தை மண்ணை மக்களின் நலத்தை காப்பேன் என்ற நம்பிக்கை இருந்தால் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தாருங்கள்